Next Gen நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு sani peyarchi தரும் யோகங்கள் குறித்து தான் பேச போறோம். அதை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு sani peyarchi தரும் யோகங்கள் குறித்து பேச போறோம். கன்னிராசி பத்தி பேச போறோம் சார். அவங்களுக்கு சனி அள்ளி தர போறாரா?
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இது ஒரு கேள்வி. இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். காரணம் என்னன்னா, கன்னிராசிக்காரங்களுக்கு அள்ளித்தராம வேற யாருக்கு தரப்போறாரு? கன்னிராசிக்காரங்கன்னா யாரு? உங்களை பத்தி பேசுறாரு ஒரே சிரிப்பா வருது. காரணம் என்ன சொல்லுங்க? கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்கள் பொதுவாகவே பிரம்மச்சரியத்தை ஒரு சுதர்மமாக பேணுபவர்கள்.
சிங்கிளாவே இருப்பாங்கன்னு சொல்றீங்க.
சிங்கிளா மொரட்டு சிங்கிள்ரா நாங்களாம் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
எங்களுக்கு ஜென்ரலா காதல் வராது, வந்தாலும் அதே பிச்சுக்கிட்டு போயிருது, நம்ம கிட்ட மட்டும் ஒட்ட மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி குணமுடையவர்கள் நீங்கள்.
ம். ம்.
இந்த கன்னிராசிக்காரர்கள் உங்களுடைய டெரர் ஃபேஸ்லாம் மாறி இவர்களுக்கு 7ஆம் இடத்துல வரார் சனி பகவான்.
ம்.
7ல சனி பகவான் வரும்போது என்ன ஆகும் தெரியுமா? 7ஆம் இடம் என்பது ஒரு காதல் வந்துச்சோ இந்த மாதிரிலாம் அடடா காதல் வரப்போகிறது. உங்களுக்கு வாழ்க்கையில புதிய விஷயங்கள்லாம் இந்த நீங்க ஆமா அது ரொம்ப சார், ஒரு பொண்ணுகிட்ட லவ் சொல்லி பார்த்துருக்கீங்களா சார்?
எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு. ம்.
உண்மையிலே சொல்ல பெரிய கஷ்டம், ரொம்ப பெரிய கஷ்டம். நீங்கள் சொல்லி பாருங்க தெரியும். கன்னிராசிக்காரங்களை கேட்டு பாருங்க. ரொம்ப நாளா மனசுல வச்சுக்கிட்டு பாவம்.
ம். ம்.
இங்க முரளி சார்லாம் பார்த்தீங்கன்னா இதயமே படத்துல கடைசி சீன்ல சொல்லாமையே போய் கடைசியில் ஹார்ட் அட்டாக்லாம் வரும் அவருக்கு.
<laughs>
அந்த மாதிரி it's very tough job sir. பெரிய வீர தீர சூர புலியா இருப்பாரு, வீர சூரதரா இருப்பாரு.
இருக்கும், மனசுல இருக்கும், ஆனா சொல்ல மாட்டாங்க. ம்.
நீ நிதானமா இல்லை, உன் கால் தரையில படலை, முதல்ல நில்லு, அப்புறம் வந்து சொல்லு.
சொல்லு.
அதெல்லாம் உங்களுக்கு தான் நடக்கும். 7ஆம் இடத்துல சனி பகவான் வரும்போது திடீர்னு ஒரு பியார் பிரேமா காதல்லாம் உங்களுக்கு வந்துடும்.
ம்.
இத்தனை நாள் நான் பழகிட்டு இருந்தேன், இது வரைக்கும் லவ்ங்கிற ஃபீல் வரல, இப்பதான் லவ்ங்கிற ஃபீல் வந்திருக்கு.
திடீர்னு வந்துருச்சு.
வந்துருச்சா? வந்துருச்சு, அவ்வளவுதான்.
ம்.
இனிமே நீங்க அந்த பொண்ணையை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்வீங்க.
ம்.
இன்று காலையில் கூட ஒரு கேஸ் நான் பேசிட்டு இருந்தேன், எல்லாரும் மட்டும் தான் பேசிட்டு இருந்தேன்.
ம்.
நிறைய இளைஞர்களுக்கு காதலுடைய அடுத்த பரிணாமம் கல்யாணங்கிறதே மறந்துடுறீங்க.
ம்.
காதல் வேற டிபார்ட்மெண்ட்டு, கல்யாணம் வேற டிபார்ட்மெண்ட்டுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா பாருங்க, காதல் கல்யாணத்தினுடைய முன் வாழ்க்கை தான் காதல்.
ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் கலந்ததுதான் சொல்றேன்.
ஸோ இப்போ 7ஆம் இடத்துல சனி பகவான் வரும் பொழுது ஒரு உன்னத காதல் என்பது உருவாகிறது.
ம்.
உன் மூஞ்சில லைட் எரிஞ்சிரும். அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி பிரகாசம் ஆயிடுறீங்க.
ம்.
எண்ணங்கள் எல்லாம் காதல் வந்தா கண்ணமெல்லாம் பண்ணு மாதிரி ஆகி தேசஸ் ஆயிருவீங்களா அப்படிங்கிற மாதிரி தேசஸ் ஆயிருவீங்க.
தேஜஸ் வந்துரும். ம்.
7ஆம் இடத்து சனி பகவான் வரும்போது ஒரே தூக்கா தூக்கி ஃபாரின் கொண்டு போறாரு.
காதல் அடுத்த அப்ராடு படத்துல வர மாதிரி.
அப்போ என்ன ஆகும்?
ம்.
அப்போ கல்யாண வாழ்க்கை தொடர்ந்து ஃபாரின் போகிற யோகங்கள். நான் அமெரிக்கா போவேனா சார், கனடா போவேனா சார், ஒன்டேரியோ போவேனா சார்?
ம்.
கவலைப்படாதீங்க, நீங்கள் ஃபாரின் போயிடுவீங்க.
ம்.
ஃபாரின்ல ஏற்கனவே ஃபாரின்ல இருக்கிறவங்கெல்லாம் அவர்களுக்கு இந்த விசா பீரியடு, பர்மனன்ட் ரெசிடென்ஷிப்பு, அது அந்த கான்ட்ராக்ட் பீரியடு முடியுது, அதெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அங்கே ரினியூ ஆகிடும்.
ம். எதிர்பார்ப்புகள் எல்லாமே இருக்கு. ம்.
எங்கே சார் நான் சொன்னால் ட்ரம்ப் கேட்கவா சார் செய்கிறாரு, என்ன வீட்டுக்கு அனுப்புறதுலே குறியா இருக்கார் சார்.
ம்.
ட்ரம்ப் மனசு மாதிரி உங்களை அங்கேயே வச்சுக்குவார், கவலைப்படாதீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்.
ம்.
7ஆம் இடத்துல இருப்பவர் 7 8 9 பார்க்குறார்.
ம்.
7லேருந்து உடம்பை பார்க்குறார், 1 பார்க்குறார், 7லேருந்து 4 பார்க்குறார்.
ம். ம்.
இதுதான் ஒரு ரிலாக்ஸேஷன் சில்வியா.
ரிலாக்ஸேஷன்.
என்ன அப்படின்னா ஒரு ஆறுதல், மன ஆறுதல். ஏற்கனவே நமக்கு குரு பகவான் 10லே இருக்கிறார். 10லே குரு வந்தால் பதவி பறி போகும்.
ம். ம்.
ஏற்கனவே வேலை ஊசல் அடிக்கிட்டு இருக்கு, எப்போ போகும்னு தெரியல.
ம்.
ஒன்று இந்த பாஸ் இவனா நம்மளை அனுப்புவானா, இல்லை நம்மளா பேப்பர் போட்டு போவோமான்னு தெரியல. டெய்லி நம்ம முன்னாடியே வந்துட்டு வந்துட்டு டிராவல் பண்ணிட்டு போறான்.
ம்.
என்னைக்கு இது சண்டையா மாறப்போகுதுன்னு தெரியல.
ம். அந்த மாதிரி வாய்க்கா சண்டை இருக்காது.
அந்த மாதிரி இப்ப சனி நாளை பார்க்கறதுனால ஒரு பிளெஸ்ஸிங் இவருக்கு கேரண்டி கொடுக்குறாரு. சனி என்ன, உயர்கல்வி உயர் பதவியை தரேன்னு சனி ஒரு பிளெஸ்ஸிங்கை கொடுத்துட்றாரு.
ம்.
இது எப்படின்னா, எனக்கு வேலையே இல்லை, எனக்கு எப்படி ப்ரொமோஷன் கிடைக்கும்? நீங்க சனிட்ட ஒரு நியாயமான லாஜிக் கொஸ்டின் கேட்கலாம்.
ம்.
கரெக்ட் தான். அதனாலேயே உங்களுக்கு வேலை போகாது.
அதனால
இது ஏன் அப்படின்னா, ஆமா, அப்ப ப்ரொமோஷனை தந்தா அவனு இல்லை, இப்போ வேலை இல்லாதவனுக்கு எப்படி ப்ரொமோஷன் வரும்? ஸோ அந்த பாயிண்ட்னால இருக்கிற வேலை உங்களுக்கு தப்பி பிழைக்கும்.
ஓ. ம்.
ஸோ அப்போ மார்ச் 6 வரை பொறுத்திருங்கள். ஏற்கனவே வேலை ஊசலாடுதுன்னா கவலைப்படாதீங்க, சனி பகவான் உங்க வேலையை மீட்டு தரார்.
இப்போ அவர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா ஒரு தூண் மாதிரி கூட இருந்து செயல்படுவாருன்னு சொல்றேன்.
நிச்சயம். ஒன்று காதலை தருகிறார், ப்ரொமோஷனை தருகிறார், உடலை பார்த்து உடம்புல ஒரு வேகத்தை தருகிறார்.
ம்.
இதெல்லாம்.
ம். ஓகே சார், நன்றி.
நன்றி.